சூரியவம்சம் படம் நான் பிசினஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதாவது நாம ஒண்ணு நினைச்சா கடவுள் ஒண்ணு நினைப்பாங்களே, அதுக்கப்புறம் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக வியாபாரத்துக்குள்ள வரும். விஜய்க்கு பிஆர்ஓ, விஜய்க்கு மேனேஜர், பல நடிகர்களுக்கு ஒரு எங்க போனாலும் வியா திரைக்கு பின்னால் எனக்கு ஒரு பெரிய ராசின்னு சொல்லுவாங்க. யார்கிட்ட போய் சேர்ந்தாலும் அவங்க கூட அவங்க பெரிய அளவில் வந்துருவாங்கன்னு ஒரு அப்படி ஒரு பெயரையும் புகழையும். எல்லோரும் பிறப்பில் பணக்காரர்களாக பிறக்க முடியாது. பிறந்த உடனே ஜெட்டில் மேலே போக முடியாது. அப்படி யாராவது போறாங்கன்னா தவறான வழிகளில் மேலே போறாங்கன்னு அர்த்தம். அப்படி தவறான வழியில மேலே போறவங்க ஒரு நாள் கீழே வந்து தான் ஆகணும். உண்மையா இல்லையா? உண்மையா உழைக்கிறவங்க இன்னைக்கும் இருக்கிறாங்க. இந்த மேடையில் இருப்பவங்க எல்லாம் உள்ளே உண்மையாக உழைத்தவர்கள். சினிமா துறையிலேருந்து எப்படி கலப்பை நிட்டு ஒன்றை தூக்கினார் அப்படின்ட்டு உள்ளுக்குள்ள ஏதாவது ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா? சினிமாவில் நம்ம ஜெயிக்க முடியல, டைரக்டரா ஜெயிக்க முடியல, ப்ரொடியூசராலையும் புலி இலின்னுட்டு எடுத்து யாரோ செய்த பாவத்துக்கு நம்ம மாட்டிக்கிட்டோம். அப்போ நம்ம அடுத்த கட்டம் ஏதாவது பண்ணணும் போது அந்த சமுதாயம் மீது எனக்கு எப்பவும் அக்கறை உண்டு. அந்த அக்கறை தோத்து போகக்கூடாதுங்கிறக்காக தான் நான் உடனே எங்கேயோ ஒரு உழைப்போம், ஆனால் எங்க இருந்தோ ஒரு பலன் கிடைக்கும். நான் வந்து தென் மாவட்டங்களில் செய்த வேலைகள்லாம் சக்சஸாக இருந்தது. எப்பவுமே ஒரு நேர்மையோடையும் சரியாகவும் பண்ணுனா, யாரையும் ஏமாற்றாமல் வாழ்ந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம் என்பதற்கு வேற யாரையும் உதாரணமாக கொண்டாங்க, என்னையே உதாரணமாக எடுத்துக்கிடுங்க. எனக்கு நான் ஒரு தவிப்பில் இருக்கேன். கடவுளே, பெரிய இடத்து பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார்கள்லாம் உருவாக்கிட்டோம், நம்மளை கைவிட்டுட்டாங்களே, எங்கடா போறதுன்னுட்டு அவ்வளோ ஏக்கங்கள் இருக்கு, அவ்வளோ வலி இருக்குது. என்னையும் வெளியே சொல்ல முடியாது. எப்படி சொல்ல முடியும்? எல்லா உண்மையும் வெளியே சொல்ல முடியுமா? முடியாது. அந்த வலியோடு இருக்கும்போது ஒரு நல்ல மருந்து போட்ட மாதிரி தான் எனக்கு சிஎம் அவர்கள் கையை எப்படி பிடிச்சாரு. அப்போ தமிழ்நாட்டின் முதன்மை ஆள், யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் அவர் முதன்மை ஆள். முதன்மை ஆள் எனக்கு கையை பிடிச்சிட்டு உங்க வலி எனக்கு தெரியும்னார். உங்களுக்குள்ள ஒரு வலி இருக்குது எனக்கு தெரியும். ஒரு பேப்பர் எடுத்து காட்டினார். இது வந்து உளவுத்துறை ரிப்போர்ட், உங்க மாவட்ட ரிப்போர்ட் என் கையில் இருக்கிறது. உங்க ஏரியாவில் உள்ள மினிஸ்டர்ஸ், அது அப்பாவு மாதிரி உள்ளவங்களா யார் சொன்னாங்கன்னு தெரியும், எல்லாரும் எனக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, உங்களை நாங்கள் கைவிட மாட்டோம். தற்குறிகள் வேற, மூட நம்பிக்கையில் செல்பவர்கள் வேற. நிறைய பேர் மூட நம்பிக்கையில் தான் இருக்கான். இதை தந்தா அதை செய்வாங்க, அதை தந்தா இப்படி பண்ண, அப்படி கிடையாது. நாட்டுக்கு உழைக்கிறவங்க, சிந்தனை உள்ளவங்க உண்மையிலே வேணும். இன்னைக்கு உச்சத்துக்கு போயிருக்கலாம், என்னைக்குமே உச்சத்துல இருக்க முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி. நான் எதுக்கு சொல்றேன்னா, வேதனைப்படுத்தக்கூடாது யாருமே. அந்த வேதனை நம்மளை சும்மா விடாது. நம்ம பெரிய ஆளா ஆயிட்டோன்னு உடனே நம்ம கூட இருக்க பாவங்கள் தானே, கூட இருக்க டிரைவரை, கூட இருக்க ஆட்களை, கூட இருக்க அசிஸ்டன்ட்களை நம்ம கேவலமா சாதாரணமா நினைத்தால் நீ அதுக்குள்ள பனிஷ்மெண்ட் இன்னைக்கு வேணா கிடைக்காது. ஏன்னா இன்னைக்கு நீ உச்சத்துல இருக்கிற, கடவுள் ஒன்னும் உச்சத்துல கொண்டு வச்சுட்டாரு. ஆனால் அதுக்குள்ள தண்டனை உனக்கு கண்டிப்பா நீ அனுபவிச்சுதான் ஆகணும். இந்த நல்ல நிகழ்வுக்கு பத்திரிகை சகோதரர்களும் தயாரிப்பாளர் சகோதரர்களும் இந்த விழாவை நடத்த வேண்டும் என்று சொன்னதும், உங்கள் மண்ணை சேர்ந்தவர், உங்கள் தேசத்தைச் சேர்ந்தவர், இன்று ஒரு நீதிபதியாக, சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை விட மேலானவராக, நமது சட்டசபை தலைவராக, சபாநாயகராக நீதி போதித்துக் கொண்டிருக்கின்ற அப்பாவு அவர்கள் தலைமை தாங்கினால் சிறப்பாக இருக்கும் என்று சொன்னதும், ஒரு அண்ணனாக, ஒரு தந்தையாக, பாசமிக்க ஒரு நல் வழி நடத்துபவராக என் மீது எப்பொழுதும் அன்பு கொண்டவர். எங்கள் ஊருக்கும் ஒரு ஊருக்கும் ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரம் தான். அப்படிப்பட்ட ஒரு அன்பு அண்ணன் சொன்ன உடனே அவருக்கு இன்றைக்கி சட்டசபை, இன்றைக்கி எப்படிப்பட்ட விவாதங்கள்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அத்தனை விவாதங்களும் முடிந்த உடனே சட்டசபையை முடித்துட்டு ஒரு முகத்தை கூட கழுவாமல், ஒரு ப்ரெஷ் வாஷ் கூட பண்ணாமல் அண்ணன் அவர்கள் நேரு இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அப்பாவு அவர்கள் ஒரு வாழும் காமராஜராக, இந்த தேசத்துக்கு ஒரு முன்னுதாரணமாக, எளிமையின் மறு உதாரணமாக ஒரு க அந்த ஊர்லலாம் அவரை பற்றி சொல்லுவாங்க, அவர் நடந்து தான் போவாரும்பாங்க, காலில் செருப்பு போட மாட்டார்னு சொல்லுவாங்க. ஒரு ஆசிரியராக பணியை தொடங்கியவர். ஆசிரியர்னா ஆசிரியராகவே வாழ்ந்து மடிய வேண்டும் என்பது அல்ல, இந்த தேசத்தையும் ஆள முடியும் என்பதற்கு ஒரு முன்னுதாரணம் அண்ணன் அவர்கள். அதால் உழைத்தால் முடியும், உண்மையான உழைப்பாக இருக்கணும். சும்மா அதுக்காக காட்டு முராட்டித்தனமாக ஏதாவது உழைச்சிட்டு என்ன முன்னுக்கு வர முடியலன்னு சொல்ல முடியாது. அந்த உழைப்பில் நியாயம் இருக்க வேண்டும், அர்த்தம் இருக்க வேண்டும். அத்தனை அர்த்தத்துக்கும் புரிய பொருந்திய அருமை அண்ணனாக, என் தந்தையாக நான் பார்க்கின்ற அப்பாவு அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் நான் சந்தோஷமடைகிறேன். அதே போல் நான் பத்திரிகையாளராக வரும்போது வியந்த ஒரே ஒரு மனிதர் நக்கீரன் கோபால் அவர்கள் தான். எப்போ அவர் புக்கு வரணி கடையில் காவல் இருப்பேன் காலையில். ஏன்னா ஏதாவது ஒரு நல்ல ஒரு நாட்டுக்கு தேவையான புரட்சிகரமான சிந்தனை அந்த எழுத்துக்களில் இருக்கும். எதற்கு பற்றியும் பயப்படாத துணிச்சல், துணிச்சலுக்கு ஒரு மறு உதாரணம் யாருன்னா அண்ணன் நக்கீரன் கோபால் தான். ஒரு அரசாங்கமே ஒரு ஒருத்தரை கண்டுபிடிக்க முடியல, பிடிக்க முடியல, அவர் எங்கே இருக்கார், எப்படி ஒரு சிறு தடயம் கூட இல்லாத ஒரு சூழலிலும் ஒரு சவாலாக எடுத்துட்டு துணிச்சலாக எடுத்துக்கிட்டு, அதான் அட்வென்ச்சரும்பாங்க, போய் அந்த வீரப்பனுடைய சகாப்தத்தை கண்டுபிடிச்சு கொண்டு வந்தார் பாருங்க. பெரிய கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா அவர் செய்கிறதெல்லாம் தேசத்துக்காக தான். இந்த நாட்டு மக்களுக்கு எங்கேயாவது ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னா அதை தோலிருத்து காட்டுறது தான் அவருடைய வேலை. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம். அவருடைய பாட்டும் அப்படி தான் வரும். அவருடைய இதில் பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணோம்னா நக்கீரா அப்படின்னு தான் வரும். அப்படி ஒரு சிந்தனை கொண்டவர் அவர். இந்த நிகழ்ச்சிக்கு இருந்தால் ஒரு பத்திரிகையாளருடைய ரெப்ரசன்டேட்டிவாக யார் இருந்தால் நல்லாக இருக்கும் என்று சொன்னதும் அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்கள் எங்களுக்கு தோன்றியது. அண்ணன் அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அடுத்தபடியாக தேவயானி மேடம் பாருங்கள், எப்போ பார்த்தாலும் ஒரு சிரிப்பு அவங்கக்கிட்ட இருக்கும், ஒரு எளிமை இருக்கும். அதாவது எத்தனை பேர் இருந்தாலும் சரி, எத்தனை ஆண்கள் அந்த இடத்துல சாதித்தாலும் சரி, பெண்களுக்கு முன்னுரிமை வேண்டும். பெண்களுக்கு கொடுக்கணுமா கொடுக்க வேண்டாமா? பெண்கள் இல்லாத இடத்தில் வாழக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பெண்கள் வந்து பெண்களை மதிக்க வேண்டும். எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு ஈக்குவலாக ஸ்டேட்டஸ் கொடுத்தா மட்டும் போதும், அந்த மேடையில் அவர்களை உட்கார, அது அதுக்கு அவங்க துணிச்சலானவங்க எந்த இடத்துக்கும் வருவார்கள். நம்ம கன்னியாகுமரியில் ஒரு சமத்துவ பொங்கல் நடத்தினோம். அத்தனை கூட்டத்தையும் சமாளித்தது, பெரிய கூட்டம். அந்த கூட்டத்துக்குள்ளேயும் அவங்க எல்லாருக்கும் கை கொடுக்கறது, ஃபோட்டோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, அந்த அது அவங்க ஒரு பின்வாங்கலை. அவங்க அந்த கூட்டம் தானே பிரமிச்சு போயிடுவாங்க, என்ன விட்டுருங்க நடிகைனோட அப்படியே ஒரு மாதிரி ஒரு பெரிய பந்தா பண்ணுவாங்க. ஒரு நாலு அடியாட்கள் மாதிரி சுற்றி பவுன்ஸர் அதெல்லாம் வச்சுட்டு இன்றைக்கி தெரியும் இல்லையா நடிகர்கள்னா அவங்க என்ன ஒரு இது வச்சுருப்பாங்கன்னு, அதெல்லாம் அவங்ககிட்ட இல்லை. எல்லாம் அவங்க சகஜமானவங்க தானே. அப்படி அப்படி ஒரு ஒரு இன்னைக்கும் ஒரு கிராமத்து பெண் போல தான், ஒரு சாதாரண நடு நடுத்தர வர்க்கத்து பெண் போல தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. நான் அந்த விழாவுக்கு வரணும்னு இப்போ தான் அங்கே வந்திருந்தாங்க. எனக்கே கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருந்து ஒரு வார்த்தை சொல்லலை. நானும் என் மனைவியும் போன உடனே உடனே என்னைக்கு சார் டேட் அப்படின்னாங்க. நான் வந்துடுறேன் சார் உடனே, உங்களுக்கு உங்கள் நிகழ்ச்சினா நான் கண்டிப்பாக வருவேன் சார் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு நான் அந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள், ஏ அப்பா, நான் பெங்களூரில் படிச்சுட்டு இருக்கும்போது பாதி நாள் கிளாஸுக்கு போகாமல் கட்டடிச்சதே சாருடைய படத்தை பார்க்குறக்காகவே அவ்வளோ கட்டடிச்சேன். ஏன்னா அங்கே கன்னட மொழி தெரியாது. பெங்களூரில் படிக்கும்போது நான் லா படித்தேன். எனக்கு கன்னட மொழி தெரியாது. எங்களுக்கு முதல் கிளாஸ்லேயே போர் அடிக்கும். அப்படியே பின்னால் இருந்து ரெண்டு பேரும் அப்படியே பரண்டுவானோ, அப்படியே வெளியே கிளம்ப லாவண்யா தேட்டரில் இது நம்மால் ஓடிட்டு இருக்கு போவோம் அப்படிம்பாங்க. கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் அந்த படத்தை நான் பார்த்தேன். முப்பது நாட்கள் அவருடைய படத்தை இது நம்மால் அப்படி எந்த என்னைக்கு போனாலும் அது ரசிக்கும்படி இருக்கும். ஏன்னா அப்போ நாங்கள் ஃபஸ்ட் இயர் படிக்கிறோம். அப்படி இந்த மக்கள் ரசனைக்காக சாமானியர்களும் சந்தோஷமடைய வேண்டும், சாமானியர்களும் ரசிக்க வேண்டும். அதில் அவ்வளவு அர்த்தங்கள் இருக்கும், அவ்வளவு புன் அவ்வளவு ஒரு நகைச்சுவை இருக்கும், ஒரு எளிமை இருக்கும், யதார்த்தம் இருக்கும். எல்லாமே அவருடைய படங்கள், எல்லா படங்களும் தான். அது அந்த ஏழு நாட்களாக இருக்கட்டும், வரிசையாக எந்த படத்தையுமே நீங்கள் குறை சொல்ல, எல்லாமே சில்வர் ஜூப்ளி. கிட்டத்தட்ட கணக்கு போட்டு பார்த்தா இருபத்தைந்து படங்கள் சில்வர் ஜூப்ளின்னு நான் நினச்சி பாருங்க. அவருடைய படத்துக்கு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவருடைய மேனேஜர் பண்ண வேட்டியை மடிச்சு கட்டு படத்துக்கு அப்போ நான் ஒர்க் பண்ணேன். சார் அப்போ ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. அப்போ நான் பத்திரிகையாளராக தான் அவர்கிட்ட பழக முடிஞ்சது. நான் ஜெமினி சினிமாவில் இருந்தனால எல்லாருக்கூடையும் பழகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைச்சிது. அப்போது அவர் அவருடைய படங்களுக்கு நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதை நான் பெருமையாக இங்கே சொல்லிக் கொள்கிறேன். அதே போல் டைரக்டர் விக்ரமன் அவர் ஆஃபீஸில் தான் எனக்கு டைரக்டர் ஆகணும்னு தான் எனக்கு ரொம்ப ஆசை. எனக்கு ரொம்ப ஆசையே டைரக்டர் ஆகணும்னு தான் படிச்சுட்டு லா காலேஜ் படிச்சுட்டு லாயராக போகிறதுக்கெல்லாம் என்ரோல்லாம் பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு போகிறக்கே மனம் இல்லை. ஏதோ இந்த சிறைச்சாலைக்குள்ளே பிடிச்சு கொண்டு தள்ளின போலே இருக்குது. சினிமா பக்கமே வரணும் வரணும்னு ஆசையில் சினிமா பக்கம் வாய்ப்பு தேடும்போது பத்திரிகையில் சேர்ந்தேன். பத்திரிகையில் சேர்ந்த அப்புறம் பத்திரிகையில் இருக்க எனக்கு மனம் இல்லை. டைரக்டர் வீட்டுக்கு டெய்லி போவேன். கலா பிளாட்னு அவருக்கு ஒரு பிளாட் உண்டு, கே கே நகர்னு நினைக்கிறேன். சார் வீட்டில் போய் டெய்லி போய் நிற்பேன். அப்படி நின்றுட்டு பத்திரிக்கை விட்டுட்டு எப்படியாவது அவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக போய் சேர்ந்துடலாமான்னு ஆசைப்பட்டு அப்படி ஆசைப்பட்ட ஒரு புது வசந்தம் அப்போ தான் அவருக்கு படம் வெளியானதும் பட்டி தொட்டி எங்கும் பரபரப்பாக பேசப்படுற ஒரு இயக்குனராக இருக்கிறார். அப்போ லட்சுமணன் தான் அவர் நந்தி மாதிரி வெளியே இருப்பார். அது டைரக்டர் பார்க்க முடியாது, காலையில் அத்தனை மணிக்கு வாங்கன்னுட்டு லட்சுமணன் இப்பவும் அங்கே தான் இருக்கார். நான் எப்படியாவது கொஞ்சம் உடுப்பானி அவர்கிட்ட போய் கெஞ்சுவேன், போய் எப்படியாவது சாரை பார்க்க கூடு. அப்புறம் பத்திரிகையில் வந்ததும் பேட்டி எடுக்க ஒரு வாய்ப்புகள் கிடைச்ச பிறகு டைரக்டர் கூட பழகுக்கு வாய்ப்பு கிடைச்சது. சூரிய வம்சம் படம் நான் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது.
அதாவது நாம ஒன்று நினைச்சா கடவுள் ஒன்று நினைப்பாங்களே, அதுக்கப்புறம் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக வியாபாரத்துக்குள்ள வரும். விஜய்க்கு பிஆர்ஓ, விஜய்க்கு மேனேஜர், பல நடிகர்களுக்கு ஒரு எங்கே போனாலும் வியா திரைக்கு பின்னால் எனக்கு ஒரு பெரிய ராசின்னு சொல்லுவாங்க. யார்கிட்ட போய் சேர்ந்தாலும் அவங்க கூட அவங்க பெரிய அளவில் வந்துருவாங்கன்னு ஒரு அப்படி ஒரு பெயரையும் புகழையும். அதாவது பூவே உனக்காகன்னு ஒரு படம் அவங்க பண்ணிட்டு இருக்கும்போது, பூவே உனக்காக படம் பண்ணிட்டு இருக்கும்போது நான் சௌத்ரி சார்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட். அப்போ அப்போ டெய்லி ஜெமினி சினிமா இருக்கனால மாடிக்கு கூப்பிடுவார். நல்ல முறுக்கு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இப்படி பூவே உனக்காக கதையை கேட்டது மிரண்டு பெண் கதை, அதாவது ஷூட்டிங் முன்னாலே. அப்போ நான் அவர் மனசில் என்ன நினச்சிருக்காருன்னு தெரியாது. ஆனால் நான் சந்திரசேகர் சார்ட்ட நான் போய் பைய போய் சொன்னேன். நான் எப்போவுமே அதை கரெக்டாக செய்துட்டு இருப்பேன். சரியான படம் சார் அது, சரியான கதை சார் அது. எப்படியோ சந்திரசேகர் சாரும் அவங்க ஆஃபீஸுக்கே போய் அவங்க கூட பேசி அந்த படம் அப்படி தான் விஜய்க்கு கிடைத்தது என்ற அந்த உண்மை உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். எல்லோரும் பிறப்பில் பணக்காரர்களாக பிறக்க முடியாது. பிறந்த உடனே ஜெட்டில் மேலே போக முடியாது. அப்படி யாராவது போகிறாங்கன்னா தவறான வழிகளில் மேலே போகிறாங்கன்னு அர்த்தம். அப்படி தவறான வழியில் மேலே போகிறவங்க ஒரு நாள் கீழே வந்து தான் ஆகணும். உண்மையா இல்லையா? உண்மையாக உழைக்கிறவங்க இன்றைக்கும் இருக்கிறாங்க. இந்த மேடையில் இருப்பவங்கெல்லாம் உள்ளே உண்மையாக உழைத்தவர்கள். சூரிய வம்சம் படத்தை இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கி கொடுத்த அந்த படங்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு படம் ஒவ்வொரு ஏரியாவிலையும் ரெண்டு கோடி ரெண்டு கோடி எக்ஸ்ட்ரா வசூல் பண்ணியிருக்குது. எத்தனை படங்கு? பத்து மடங்கு லாபத்தை கொடுத்த ஒரு படம். அப்படிப்பட்ட இயக்குனர் யாரு? அவர். அவரால் பூவை உனக்காகவும் எடுக்க முடியும், சூரிய வம்சம் மாதிரி நல்ல கமர்ஷியல் ஜனரஞ்ச படத்தையும் எடுக்க முடியும் என்பதற்கு ஒரே முன்னுதாரணம் நம்மளுடைய டைரக்டர் விக்ரமன் அவர்கள். அவர் இந்த விழாவுக்கு வந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு கேட்டேன். பாவம் உண்மையிலேயே அவருக்கு பல கமிட்மெண்ட், கதை கேட்குறாரு, இப்பவும் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. எல்லா எண்ணத்தையும் விட்டுட்டு இங்கே வருகை தந்திருக்கிறாரு. அவர் வந்ததில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அதே போல் ராஜசேகர் அவர் வந்து கிங் மேக்கர்னு ஒரு நிறுவனத்தை வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு வேலை கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஆயிரம் பேருக்கு, ஒன்று ரெண்டு பேருக்கு இல்லை. அவரும் தயாரிப்பாளராக ஆக போறாரு. அவருக்கு பொண்ணுக்கு கல்யாணம்னு உடனே இங்கே ஒரு பத்து இருபத்தஞ்சி பெண்களுக்கு நான் உதவி பண்ணணும் சார், எப்படியாவது ஒரு வாய்ப்பு தாங்க, காடு கொடுக்க வந்த மாதிரி அந்த பெண்களுக்கு உதவி பண்ணுவதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளத்தையும் இங்கே வருக வருக என்று வரவேற்று என்னோடு இருக்கின்ற பயணப்படுகின்ற இந்த துணைத் தலைவர் அது அருமை சகோதரர் மேலே பேசினார் இல்லையா, அவர் வந்து ஆரம்பத்தில் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. கையிலேருந்து பணத்தை போடுவாரே தவிர துணைத் தலைவர்னு தான் பேர். ஒரு நாளும் நாங்கள் எதுவும் அவருக்கு உதவி பண்ண கிடையாது. எங்கள் கூட இருக்கிறாரு. நமது நந்தகுமார் அவர்களுக்கும், என்னோடு பயணப்பட்டு கொண்டிருக்கிற கே பி சிவா அவர்களுக்கும், அதே போல் என் மனைவி இங்கே வருகை தந்திருக்கிறாங்க பொன் செல்வி, என் மருமக மொத மொத இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. எளிமைக்கு காட்டிருங்க எங்கள் மாமா முத்து விமலா. ஏன்னா இந்த டைமில் தான் நான் எல்லாரையும் சொல்ல முடியும். அதே போல் என்னுடைய ஒவ்வொரு வெற்றிக்கும் என் கூட இருக்கின்ற மீனாட்சியாக இருக்கட்டும், டைமண்ட் பாபு அவர்களாக இருக்கட்டும், மீனாட்சி ஒரு தலைவர் மாதிரி அவங்க ஒரு ஆட்டோ என்ன பெண்மணிமா, சிங்க பெண்மணி, வீர பெண்மணியுடைய தலைவர் அவர். அவர் எப்பவுமே என் கூட இருப்பாங்க. அதே போல் டைமண்ட் பாபு ஆரம்பத்திலேருந்து என் கூட இருக்கிறாரு. நான் யாரும் என் கூட இருக்கிறவங்களை யாருமே விட்டு கொடுக்க மாட்டேன். கடைசி வரை என் கூடயே வச்சுருப்பேன். அவங்களுக்கும் மற்றும் P T Selvakumar அவர்கள் ஒரு கேள்வி கேட்டாங்க, சினிமா துறையிலேருந்து எப்படி கலப்பை நிட்டு ஒன்றை தூக்கினார் அப்படின்ட்டு. உள்ளுக்குள்ளே ஏதாவது ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா? சினிமாவில் நம்ம ஜெயிக்க முடியல, டைரக்டராக ஜெயிக்க முடியல, ப்ரொடியூசராலையும் புலி இலின்னுட்டு எடுத்து யாரோ செய்த பாவத்துக்கு நம்ம மாட்டிக்கிட்டுறோம். அப்போது நம்ம அடுத்த கட்டம் ஏதாவது பண்ணணும் போது அந்த சமுதாயம் மீது எனக்கு எப்பவும் அக்கறை உண்டு. அந்த அக்கறை தோற்று போகக்கூடாதுங்கிறக்காக தான் நான் உடனே எங்கேயோ ஒரு உழைப்போம், ஆனால் எங்கே இருந்தோ ஒரு பலன் கிடைக்கும். நான் வந்து தென் மாவட்டங்களில் செய்த வேலைகள்லாம் சக்ஸஸாக இருந்தது. எப்பவுமே ஒரு நேர்மையோடையும் சரியாகவும் பண்ணுனா, யாரையும் ஏமாற்றாமல் வாழ்ந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம் என்பதற்கு வேறு யாரையும் உதாரணமாக கொண்டாங்க, என்னையே உதாரணமாக எடுத்துக்கிடுங்க. தொட்டதெல்லாம் எனக்கு அங்கேயும் வெற்றி தான். நான் ஜெயித்ததிலெல்லாம் என் மனைவி என் கூட இருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துல இந்த ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு ஒரு கட்டடத்தை கட்டி கொடுத்துருவோம். ஒரு கலையரங்கம் சும்மா எல்லாம் கட்ட முடியாது. உழைக்க உழைக்க ஏதாவது ஒரு வேலையை பார்த்து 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 நம்ம இதில் தான் பேர் வாங்க முடியும். கல்வியில தான் காமராஜர் பேர் வாங்கினார். அந்த கல்விக்காக தான் நம்ம உழைக்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி கட்டடங்கள், வகுப்பறைகள் இதை பார்த்துருப்பீங்க. ரொம்ப கஷ்டம்தான், ரொம்ப போராட்டம் தான். வேற எந்த வீட்லையும் பண்ண விட மாட்டாங்க. என் மனைவி இதுக்கு ஆதரவு தந்தனால தான் என்னால் ப பண்ண முடிஞ்சது. பிறந்தோம், வளர்ந்து விட்டோம், ஒரு மனிதனாக செத்து விடக்கூடாது என்பது என்னுடைய பயணம் மிக சிறப்பு. ரொம்ப கஷ்டத்தில் தான் போயிட்டுருக்கு. இப்போ தான் எனக்கு ஆறுதல் சொன்னார் அண்ணன், அப்பாவு நான் இருக்கேன் உனக்கு பயப்படாதேன்னு அந்த மேடையில் வச்சு சொன்னார். இப்போமா கையை பிடிச்சதை தான் சொன்னார். கண்டிப்பாக அடுத்த கட்டம் ஒன்று வந்திருக்கு. அன்னைக்கு நான் சிஎம் கூடால போய் உட்காருவேன்னு கனவுல கூட நினைக்கல. சிஎம் வந்து கூப்பிட்டு வந்து கிட்ட வேற ரெண்டு பேர் இருக்கும்போது கூட அவங்கள எழுப்பிட்டு அவரை பிடி செல்வகுமாரை உட்கார வைங்க அப்படின்னாரு. எனக்கு நான் ஒரு தவிப்பில் இருக்கேன். கடவுளே, பெரிய இடத்த பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார்கள்லாம் உருவாக்கிட்டோம், நம்மளை கைவிட்டுட்டாங்களே, எங்கடா போகிறதுன்னுட்டு அவ்வளோ ஏக்கங்கள் இருக்குது, அவ்வளோ வலி இருக்குது. எதையும் வெளியே சொல்ல முடியாது. எப்படி சொல்ல முடியும்? எல்லா உண்மையும் வெளியே சொல்ல முடியுமா? முடியாது. அந்த வலியோடு இருக்கும்போது ஒரு நல்ல மருந்து போட்ட மாதிரி தான் எனக்கு சிஎம் அவர்கள் கையை எப்படி பிடிச்சாரு. அப்போ தமிழ்நாட்டின் முதன்மை ஆள், யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் அவர் முதன்மை ஆள். முதன்மை ஆள் எனக்கு கையை பிடிச்சிட்டு உங்கள் வலி எனக்கு தெரியும்னார். உங்களுக்குள்ள ஒரு வலி இருக்குது எனக்கு தெரியும். ஒரு பேப்பர் எடுத்து காட்டினார். இது வந்து உளவுத்துறை ரிப்போர்ட், உங்கள் மாவட்ட ரிப்போர்ட் என் கையில் இருக்கிறது. உங்கள் ஏரியாவில் உள்ள மினிஸ்டர்ஸ், அது அப்பாவு மாதிரி உள்ளவங்களா யார் சொன்னாங்கன்னு தெரியும், எல்லாரும் எனக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. உங்களை நாங்கள் கைவிட மாட்டோம். அவ்வளோ போதும் எனக்கு. எனக்கு அவர் தரலாட்டும் பரவாயில்ல, நீ எதுவும் செய்ய நீ கூட வேண்டாம். ஆனால் எங்கேயோ கைவிடப்பட்டோம், எங்கேயோ ஒரு இடத்துல கை தூக்கப்பட்டோம் என்று அப்பதான் கடவுள் இருக்கிறாருன்னு நான் நினைச்சேன். நீ உழைச்சிக்கிட்டே இருடா, எங்க இருந்தாலும் உனக்கு ஒரு பலன் வரும் என்பதை அன்றுதான் நான் அனுபவித்தேன் நண்பர்களே. ஆகவே உங்கள் பணியில் சிறப்பு கரெக்டாக இருங்க. எங்கேயோ தோக்கடிக்கப்பட்டுருங்க, எங்கேயோ உங்களை கைவிட்டுருவாங்க. ஆனால் கைக்கு தூக்கி எடுப்பதற்கு அப்பாவு மாதிரி ஒரு ஒருவரோ, நக்கீரன் கோபால் மாதிரி அண்ணன் மாதிரி ஒருவரோ, தேவயானி வீட்டில் ஒரு மணி நேரம் எனக்கு அவ்வளவு ஸ்வீட் தந்து, ஒரு வீட்டுக்குள்ளே யாராவது உள்ளே விடுவாங்களா? பார்த்தாலே பார்த்தா பயமாக இருக்கும். ஆனால் அவங்க வீட்டில் ஒரு மணி நேரம் அவங்ககிட்ட வேணால் கேளுங்க, அங்கேயே உட்கார வச்சு என்கிட்ட பேச பேச ரசிச்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நான் என் நண்பன் க க கதிரேசன் தோத்த உடனே ஒற்றை மிதியா மிதி கூட புத குழிக்குள்ள எல்லாம் சாக்கடைக்குள்ள கூட தள்ளிட்டு போயிடுவாங்க. கிட்ட வரமாட்டாங்க. ஒரு தோல்வின்னா கிட்ட வரமாட்டாங்க.
ஆனால் தோத்தா கூட கை கொடுக்கிறாமல் அவன் தான் நண்பன். தோக்கும் போது கூட இருக்கான் பாருங்க, அவன் மேன்மேலும் வெற்றி பெறுவான், அவன் கடவுளின் பிள்ளை என்பதை சொல்லிக்கொண்டு இப்படிப்பட்ட ஒரு நல்ல விழாவுக்கு நீங்களே என் கூட இருக்கீங்க பாருங்க. இப்போ இவ்வளவு கூட்டம் எப்படி வரும்? இவ்வளவு பேர் நீங்கள் வருகை தந்திருக்கிறீர்கள் என்றால் என் மீது வைத்திருக்கின்ற மரியாதை என்று நான் நினைக்கிறேன். அத்தனை பேருக்கும் நான் நன்றி நன்றி சொன்ன போகாது, எப்பொழுதும் உங்களோடு இருப்பேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அவர் கூட அருமை அண்ணன் அவர் தான் என் கூட எப்பவுமே நல்ல அந்த காலத்தில் இல்லை, புது நிலவுன்னு ஒரு படம் எடுத்தார் விஷ்ணுகாசன். அப்படிப்பட்ட அவர் ப்ரொடியூசர் டைரக்டர் இப்பவும் அவர் கூடலே இருக்கிறாரு. அவர் கூடல பல தயாரிப்பாளர்கள் பின்னால் இருக்கிறாங்க. தேவானி மேடத்துக்கு தெரியும், அவங்களும் ஒரு தயாரிப்பாளர் இருந்து அதிக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவங்க. அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க. ஏன்னா வெற்றி பெறது ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் போயிட்டாங்களேன்னு நினைக்காதீங்க. அவங்கவுங்களுக்கு பாருங்க, சபாநாயகருக்கு நாளையோட நாளைக்கு பெரிய ஒரு விவாத மேடை இருக்காங்க சட்டசபையில். அதனால தான் சொல்லிட்டு தான் போனார். எல்லாரும் நல்லபடியாக பேசிட்டு போயிருக்காங்க. வந்தவங்களாம் அருமையாக பேசிட்டு போயிருக்காங்க. பெரிய பெரிய ஜாம்பவான்கள். நக் பத்திரிகை துறைனா நக்கீரன் கோபால் தான். ஒரு நகைச்சுவைன்னா அது எஸ் வி சேகர் அண்ணன் தான். ஒவ்வொருத்தரும் அந்த. ஆனால் தேவயானி மட்டும் சொன்னது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. சார் நான் கடைசி வரை இருப்பேன் சார் அப்படின்னாங்க. மேடம் நீங்கள் போயிருவீங்களான்னு கேட்டேன். இல்லை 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 நான் கடைசி வரை இருப்பேன் சார். நீங்கள் அதுதான் அவங்களுக்கு. அவங்களும் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. ஏன்னா ஒரு ஹீரோயின் இருந்துட்டா அந்த நிகழ்ச்சி ரொம்ப சக்ஸஸ். ஏன்னா ஒரு ஒரு தேவதை மாதிரி அவங்க, ஒரு அஷ்ட தேவதை மாதிரி, ஒரு லட்சுமி கடாட்சம் மாதிரி எப்பவுமே சிரிச்சுது. எனக்கு அவங்க வந்த பொங்கலும் வெற்றி, அதுக்கு முன்னால் ஒரு காலேஜ் விழாக்கு வந்தாங்க அதுவும் வெற்றி. ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க கூட நான் தேர்தல் நின்னேன், அப்போ நானும் வெற்றி. இப்பொழுதும் இந்த நிகழ்ச்சியும் கண்டிப்பாக வெற்றி தான். ஏன்னா அவங்க அவங்களுக்கு அப்படி ஒரு ராசி. அவங்க கூட நான் முதல் முதல்ல ஒர்க் பண்ண படம் நினைத்தே, என்ன படம் நினைத்தேன் வந்தாய் மேடம், அந்த படத்தில் தான் நான் ஒர்க் பண்ணேன். அப்போ நான் விஜய்க்கு பிஆர்ஓ. அவங்க பேச மாட்டாங்க. அவங்க அப்போ கொஞ்சம் லாங்குவேஜ் ப்ராப்ளங்கள், அப்போ அவ்வளோ அமைதியாக இருப்பாங்க. ரொம்ப ஒழுக்கம், சொன்ன டைமுக்கு முன்னாலே வந்துடுவாங்க. அப்போவுமே நாங்கள் பார்ப்போம், எப்படி இப்படி ஒரு பொண்ணு இவ்வளோ அழகாக இருக்காங்க, எவ்வளோ ஸ்வீட்டாக இருக்காங்க, ஆனால் எவ்வளோ ஒதுங்கி இருக்காங்க, யார்கிட்டையும் பேச மாட்டாங்க. நல்ல ஒழுக்கமான ஒரு பெண், தமிழ்நாட்டு கல்ச்சராக மாறி தமிழக தமிழையே பேசி பாருங்க எவ்வளோ அழகாக தமிழ் பேசுகிறாங்க. சவுண்டு கொடுத்தா ஏதாவது கோவம் தான் கோவத்தில் பேசுவாங்க. அவ்வளோ தைரியம், தைரிய லட்சுமின்னு சொல்லணாங்க. எல்லாமே அவங்களுக்குள்ளே இருக்குது. அவங்கள அட்மையர் பண்ணாத ஆளே கிடையாது. எனக்கு நிறைய பேர்கிட்ட நான் பேசிட்டு அவ்வளோ ஒரு பண்பானவங்க, இறங்கி நிற்பாங்க. கடைசி வரை அந்த விழாவில் நின்னாங்க. ஒரு ஊரில் கிராமத்தில் கன்னியாகுமரியில் அப்படி நிற்கிறவங்க அன்னைக்கும் இந்த விழாவில் நிற்கிறாங்க. என் நண்பன் கதிரேசன் வெற்றி பெற வேண்டும். ஏன்னா எனக்கு ஒன்றுனா என் வீட்டில் வந்து இருக்கிற ஆள், எனக்கு ஒரு பிரச்சனைனா என் கூட இருக்கிற ஆள், அவரை நான் வாழ்த்தாமல் வேறு நான் யாரை வாழ்த்த முடியும்? என்னை வாழ்த்தா அவர் வாழ்த்தாமல் வேறு யாரை வாழ்த்துவார்? அதனால் அவர் வந்தமைக்கு எனக்கு ரொம்ப நன்றியாக இருக்கிறது. இவ்வளோ நேரம் அவர் எலெக்ஷன் ஒர்க் பண்ணாமல் எப்படி தான் இருக்காருன்னு தெரியல. கண்டிப்பாக அவர் வெற்றி பெறுவார். ஏன்னா நான் முதல் எலெக்ஷனுக்கு அவர் கூட இருந்து ஒர்க் பண்ணேன். அப்போ சுயேட்சா அவர் கண்டிப்பாக வெற்றி பெற மாட்டார். நாங்கள் என் கூட சந்திரசேகர் சார் சொல்றாரு, எப்படி வெற்றி பெறுவார்ப்பா சுயேட்சா இருக்கார் அப்படின்னு. இல்லை சார், அவருக்குள்ள ஒரு அமைதியான ஒரு பூவுக்கு பூகம்பம் மாதிரி பயங்கரமான அவருக்கு ஒரு சக்தி இருக்குது. அப்பவே சொன்னேன், அப்பவே வென்றார் என்றால் இன்னைக்கு இருபது வருடங்களுக்கு மேலாயிட்டு கண்டிப்பாக இந்த முறையும் அவர் வெற்றி பெறுவார். வெற்றிக்கு இப்பொழுது ஒரு கைத்தட்டல் யாராவது கொடுத்துருமா?
அவருக்கு ஒரு பொன்னாடை பொருத்தி நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுடைய அந்த உயர்ந்த சிந்தனை, அவர் நாட்டுக்கு செய்த சேவை, அவர் ஒரு படிப்பாளி மட்டுமல்ல சமூக அக்கறையாளர் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவரோடு பயணப்பட்டவர். இவ்வளவு பெரிய சிந்தனையில் ஒரு சயின்டிஸ்ட்டு பொன்ராஜ் அவர்கள் வாயால் எனக்கு இப்படி ஒரு வாழ்த்துறை கிடைக்கும்னு நான் கனவுல கூட நினைக்கல உண்மையிலே. ஏன்னா யார் யார் வாயால், வசிஷ்டர் வாயால்னு ஒன்று சொல்லுவாங்க. அவர் பேச்சுக்களை கேட்டு நானே அவர்கிட்ட சொன்னேன், சார் உங்களுக்கு நான் ஒரு ஒரு அடிமை மாதிரி, ஒரு ரசிகன் மாதிரி மனசில் பட்டதை அப்படியே வெளிப்படையாக அழகாக பேசுகிறேன். நான் என்ன நினைக்கிறேனோ இந்த சமூகம் முக்கால்வாசி பேர் என்ன, அதான் தற்குறிகள் வேறு, மூட நம்பிக்கையில் செல்பவர்கள் வேறு. நிறைய பேர் மூட நம்பிக்கையில் தான் இருக்கான். இதை தந்தால் அதை செய்வாங்க, அதை தந்தால் இப்படி பண்ண, அப்படி கிடையாது. நாட்டுக்கு உழைக்கிறவங்க, சிந்தனை உள்ளவங்க உண்மையிலே வேணும். உண்மையிலே எனக்கு அந்த ஆசை இருக்குது. அதனால தான் ப்ரூவ் பண்ணிவிட்டு அதனுடைய ஷார்ட்ஸ் அங்கே காட்டினேன். சும்மா வெறுமனே நான் கட்டிட்டேன் செய்துட்டேங்கல்ல. அதனால தான் அந்த வீடியோ எடுத்து காட்டணும் அவங்களுக்கு. சும்மா நான் கட்டிட்டேன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க நிறைய பேர். அதனால தான் நக்கீரன் கோபால் அவர்கள் கூட அதை சொன்னாங்க. நான் பல முறை அவர் ரிப்பீட் வருதான்னு பார்த்தேன் அப்படின்ட்டு. உண்மையிலே கஷ்டப்பட்டிருக்கேங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். என் மனைவிலாம் ஒரு நாள் கூட என்கிட்ட வந்து ஏன் பண்ணுறீங்கன்னு அவள் கேட்டதே கிடையாது. அதனால தான் இறைவன் கொடுத்த வரம். ஒரு நாள் கூட அவள் இதுக்கு செலவு, அவளுக்கு செலவுக்கு காசு இருக்காது, பொண்ணுக்கு படிப்புக்கு காசு கட்ட முடியாது. ஆனால் நான் வேறு எதையாவது என் மோதிரத்தை எங்கேயாவது ஈடு வச்சு நான் வந்து அந்த வேலையை நடத்திட்டு இருப்பேன். எங்கே மோதிரத்தை எங்கம்பா, அங்கே வச்சுருக்கேன் இங்கே வச்சுருக்கேன், கே நைட்டு கேட்டுருவா, எப்படியாவது கண்டுபிடிச்சிருவா. மோதிரத்தை கொண்டு போனீங்களா எங்கம்பா, நான் ஏதாவது அதை ஈடு வச்சு எடுத்து இப்படியெல்லாம் தான் பண்ணிட்டு இருக்கேன். சும்மா நம்ம என்ன உச்ச நடிகரா, உச்சத்தில் இருந்தால் வந்திருக்கோம், குதிச்சா வந்திருக்கோம் இல்லை. எதுக்காக சொல்கிறேன், நமக்கு நம்ம உயரமாக போயிட்டோன்னு உடனே யாரையும் எள்ளி நகையாடிடக்கூடாது, யாரையும் இளக்காரமாக நினச்சிடக்கூடாது. எல்லாருக்கும் ஒரு கடவுள் ஒரு அறிவை கொடுத்துருக்கான். எல்லாத்துக்கும் யானைக்கு எப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கான், அதே போல் எறும்புக்கும் ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கான் இறைவன் என்பதை மட்டும் மறந்துடாதீங்க. ஏன்னா மற்றவங்க த ஏதாவது பண்ணாமல் போயிருக்கலாம், ஆனால் உன் கூட இருக்கவில்லை ஒருத்தன் ஒரு நல்லவனை நீ வ இழந்தால், ஒரு வல்லவனை இழந்தால் நீ எதெல்லாம் சந்திப்பாய் என்பதை நீ வாழ்க்கையில் அனுபவிச்சு தான் ஆகணும். நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இறைவனுக்கு நீயும் நானும் ஒன்று தான். நீங்கள் எல்லாரும் எப்படி இறைவனுக்கு எல்லாரும் ஒன்றும், மேடையில் இருக்கவங்க ஒன்று தான், நீங்களும் ஒன்று தான், நானும் ஒன்று தான். எப்போ வேணாலும் நீ வேணால் இன்னைக்கு உச்சத்துக்கு போயிருக்கலாம், என்றைக்குமே உச்சத்தில் இருக்க முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, வேதனைப்படுத்தக்கூடாது யாருமே. அந்த வேதனை நம்மளை சும்மா விடாது. நீ நம்ம பெரிய ஆளாக ஆகிட்டோன்னு உடனே நம்ம கூட இருக்க பாவங்கள் தானே, கூட இருக்க டிரைவரை, கூட இருக்க ஆட்களை, கூட இருக்க அசிஸ்டண்ட்டுகளை நம்ம கேவலமாக சாதாரணமாக நினைத்தால் நீ அதுக்குள்ள பனிஷ்மெண்ட் இன்னைக்கு வேணால் கிடைக்காது. ஏன்னா இன்னைக்கு நீ உச்சத்தில் இருக்கிற, கடவுள் ஒன்றும் உச்சத்தில் கொண்டு வச்சுட்டாரு. ஆனால் அதுக்குள்ள தண்டனை உனக்கு கண்டிப்பாக நீ அனுபவிச்சு தான் ஆகணும். இதுதான் கர்மா. அதை தான் பொன்ராஜ் அவர்கள் அழகாக பேசின, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு ஒரு பிஹெச்டி பட்டம் பெற்ற போல் எனக்கு இருந்தது, அவர் வாயினால் வந்தது. ரொம்ப நன்றி பொன்ராஜ் சார், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. மேடையில் இருக்கிற கதிரேசன், மீண்டும் ராஜசேகர், எனக்கு அக்காளுக்கு தான் நன்றி சொல்லணும். தேவயானி மேடம் பாருங்கள் எவ்வளோ பொறுமையாக, ரொம்ப நேரம் கை தட்டுங்க அவங்களுக்கு. உண்மையிலே ஒரு எளிமை நின்று கை தட்டுறீங்களா தேவயானி மேடத்துக்கு? ஏன்னா பொறுமைக்கு ஒரு எல்கைன்னா அவங்க தான்.